ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாப்பா? சாப்பிட்டீங்களா? நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, அரிசி களைஞ்சி அந்த அரிசி களைஞ்ச தண்ணியில் ரசம் வைக்க போகிறோம். பாருங்க, தண்ணி இப்போ தான் தண்ணியில் இப்போ தான் அரிசி கொட்டினேன். நல்லா இப்படி கசக்கிக்கோங்க. அரிசி ஊறும் போது இதுமாரி கசக்கக்கூடாது, அரிசி உடஞ்சிரும், அப்புறம் சோறு குழஞ்சி போயிடும். தண்ணியில் அரிசி கொட்டினோடனே மேலாக்க ஒரு தண்ணியை ஊற்றி க நல்லா இப்படி சும்மா லைட்டாக கையால் களைஞ்சிட்டு மொதல் தண்ணி ஊற்றிடுங்க. ரெண்டாவது தண்ணி ஊற்றி இதுமாதிரி நல்லா கசக்கிங்க. தண்ணி பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? அங்கே ரசம் வைக்கிறதுக்கு புளி ஊற வச்சுருக்கு. இது வந்து ரசத்துக்கு நம்ம வந்து எவ்வளோ ரசம் வைக்கிறோன்னு புளி அளவாக போட்டிருக்கோம். இது நமக்கு வந்து தண்ணி இன்னும் பத்தாது. அவ்வளோதான்ப்பா. இந்தமாரி அரிசி களைஞ்ச தண்ணியில் பருப்பு வேக போடுங்க, ரசம் வைங்க, உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? வேணும்னா நாவலுமே கூட வெது வெதுன்னு காய வச்சு காலை அப்படியே காலில் ஊற்றி ஊற்றி டெய்லியுமே காலையிலையும் சாயங்காலமும் நம்மளோட காலில் கூட ஊற்றலாம். நம்ம நல்ல நல்ல ச ரொம்ப ரொம்ப நல்ல சத்தானது. நான் மட்டும் போல ரொம்ப சத்தானது. நம்ம கால்லையுமே கூட ஊற்றிக்கலாம். முட்டிக்காலுக்கு மேலே தண்ணி ரெண்டு தடவை ஊற்றி களைஞ்சி கூட வெது வெதுன்னு நமக்கு எவ்வளோ சூடு வேணுமோ அந்தளவுக்கு சூடு பதம் வச்சு கூட நீங்கள் காலில் உருவி உருவி விட்டு ஊற்றுங்க. வயசானவங்க ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? குழந்தைங்க மட்டும் இல்லை, பெரியவங்களுக்கு ரொம்ப நல்லது. ஓகேப்பா. ஆனால் பருப்பு தண்ணி இருக்குது பாருங்களேன், நல்லா திக்காக இருக்கும். நல்லா பருப்பு தண்ணிலாம் சூப்பராக இருக்கும். அதேமாரி அது அந்த பருப்பு தண்ணி எடுத்து ரசம் வச்சாலுமே இன்னும் சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி அரிசி கழுவும் தண்ணியில் ரசம் வைக்க பாருங்க பாருங்கள். புளி தேவையான அளவு போட்டாச்சு, அதில் தண்ணி தேவையான அளவு ஊற்றியாச்சு. இதில் மிளகு, ஜீரகம், ரசப்பொடி, பெருங்காய பொடி எல்லாமே போட்டு அப்படியே த மிள மிளகா போட்டு தாளித்து விட்டு தண்ணி அப்படியே ரசத்தை ஒரு கொதி விட போகிறோம். ரசத்தை வந்து கொதி விடக்கூடாது, நுரக்கட்டுற நேரத்தில் கொதி வர்ற நேரத்தில் அப்படியே ஆஃப் பண்ணிடணும். ஓகேப்பா, பாய்.